வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு எக்ஸ்ப்ளோர்னு ஒரு அருமையான கதைய பார்க்கலாம். இந்த கதையில வரும் வாலிபன் தன் அம்மா அப்பாவை விட்டு தனியாக தன் பாட்டியுடன் தங்கி தன் வாழ்க்கைய ஓட்டிக் கொண்டிருக்க, அங்கு அவனுக்கு சில விஷயம் கற்றுக் கேள, அவனும் அதை மற்றவர்களுக்கு கற்றுத் தந்து எப்படி அவன் அதை ஏற்றுகிறான் என்பதை பற்றி பார்ப்போம். இதுபோல இன்னும் நிறைய கதைய கேட்க இந்த சேனலுக்கு உங்க ஆதரவு தாங்க. அப்புறமா மத்த ஒரு சேனலோட லிங்கையும் டிஸ்கிரிப்ஷன்ல தரேன், அதுக்கும் உங்க ஆதரவு தாங்க. அதுலயும் கதைகள் நிறைய வரும். தென் இந்த கதை உங்களுக்கு பிடிச்சி இருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரி, நாம் நம் கதைக்குள்ள போகலாம். நான் சிவா, பத்தொன்பது வயது. நான் பிஇ முதல் ஆண்டு படிக்கிறேன். என் அப்பா செல்வம், நாற்பத்தைந்து வயது, வெளிநாட்டில் வேலை பார்க்கிறார். வருஷத்துக்கு ஒரு முறைதான் வருவாரு. எங்க அம்மா மதி, வயது நாற்பத்திரண்டு, அரசு ஆபீஸில் வேலை பார்க்கிறாள். அவள் எப்போதும் நேர்மையாக வேலை செய்வாள். எல்லாவற்றையும் தட்டி கேட்பாள். அதனால அவளுக்கு நிறைய டிரான்ஸ்ஃபர் வந்து ஊர் ஊராக மாறிக் கொண்டிருப்பாள். எங்கள் வீட்டில எவ்ளோ சொல்லியும் அவள் வேலைய விடுற மாதிரி தெரியல. அவள் ஊர் மாறிக் கொண்டிருப்பதால் என்ன என் பாட்டி வீடு, அதாவது அவளின் அம்மா வீட்டில் விட்டுவிடுவாள். அதனாலேயே நான் அம்மா பாசம் இல்லாமல் வளர்த்தேன். எங்களை பார்க்க அம்மா வாரம் வாரம் வருவாள். நாங்கள் கிராமத்தில தான் வசிக்கிறோம். நான் பக்கத்து ஊர்ல இருக்கிற காலேஜ்ல சேர்ந்தேன். போக வரணும் ஒன்னரை மணி நேரம்தான் ஆகும். சோ சிரமம் எதுவும் இல்ல. என் பாட்டி பத்தி சொல்லணும்னா அவ பேரு முத்தம்மாள். அறுபத்தைந்து வயசு, எய்த்து வரைக்கும் படித்திருக்கிறாள். இங்கிலீஷ் கூட கொஞ்சம் கொஞ்சம் பேசுவா. சொத்து, வயல், வரப்புன்னு நிறைய இருக்கு. அடிக்கடி எங்க அம்மாக்கும் பாட்டிக்கும் வாக்குவாதம் வரும். எதுக்குன்னா பாட்டி அம்மாவை வேலைக்கு போய் ஊர் ஊரா மாறி கஷ்டப்பட வேண்டாம்னு சொல்ல, அம்மாவோ நான் வேலைக்கு போவேன்னு அடம் பிடிக்கிறதும் சகஜமாக நடக்கும். அப்படியே நாங்கள் ஓடிக்கொண்டிருக்க என் எக்ஸாம்ஸ் முடிஞ்சு எனக்கு செமஸ்டர் லீவு விட்டாங்க. லீவ் விட்டதால் நான் வீட்லயே இருக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. என் நண்பர்கள் ஹாஸ்டல்ல தங்கி படிச்சதால எல்லாரும் அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. எனக்கு வீட்ல இருக்க செம்ம போர் அடிச்சது. கிராமம் என்பதால் அங்கு என்டர்டெயின்மெண்ட் எதுவும் இருக்காது. பட் அப்படியே வயல் தோட்டம் பக்கம் வந்தா பல விளையாட்டுகளை பார்க்கலாம். இது ஒண்ணு மட்டும்தான் இங்கு பார்த்து என்ஜாய் பண்ற மாதிரி இருக்கும். பாட்டி கிட்ட வயலில் எதுனா வேலை இருக்கா? அவள் சிரித்தபடி, அதுலா இல்ல ராசா, நான் ஆள் வச்சு செய்ய சொல்லிட்டேன் என்று பாட்டி கூறினாள். எனக்கு டிவி, ஃபோன், லேப்டாப்னு மாத்தி மாத்தி பார்க்க வெறுப்புதான் வந்தது. எப்பவும் நான் லீவுல இருந்தா பாட்டி எனக்கு சாப்பிட நொறுக்கு தீனி செய்து தருவாள். அவளுக்கு தெரியும் நான் அதை விரும்பி சாப்பிடுவேன் என்று. அவள் அப்படி கஷ்டப்பட்டு செய்து கொண்டிருக்க நான் பாட்டியிடம், பாட்டி எதுனா உதவி பண்ணட்டுமா சொல்லுங்க என்று கேட்க, வேண்டாம்டா தங்கம், நீயே லீவ்ல இருக்க ரெஸ்ட் எடு என்று கூற, அட போ பாட்டி என்று கடுப்பாக, என் தங்கத்துக்கு என்ன பிரச்சனை என்று அவள் கேட்க, நான், லீவ்ல செம்ம போர் அடிக்குது. பாட்டி, உன் நண்பர்கள் இங்க இருந்தாங்களே எங்க அவங்க? நான், அவங்க வெளியூர்ல படிக்கிறாங்க, லீவ்ல தான் வருவாங்க. பாட்டி, அப்படியா, சரி வருத்தப்படாத, இது ஒரு நல்ல இதுவா எடுத்துக்கோ, என் கூட நல்ல டைம் ஸ்பெண்ட் பண்ணு. சின்ன வயசுல நீ கூடவே தான் இருப்ப, இப்பதான் அதிக நேரம் என் கூட இருக்கிறது இல்ல. நான், அப்ப வாங்க எதுனா கேம் மாதிரி விளையாடலாம் வாங்க. பாட்டி, அட இருடா, வேலைய முடிச்சிட்டு வரேன்னு கூறி அவளும் வேலையெல்லாம் முடிஞ்சு வந்தாள். பாட்டி வேலை முடிஞ்சு வந்ததும், சொல்லுடா என்ன பண்ணலாம், இப்ப என்ன கேம் ஆடணும் உனக்கு என்று கேட்க, நான், உங்களுக்கு என்ன தெரியும்? பாட்டி, சீட்டு கட்டு இருக்கா? நான், இருக்கு, பட் எனக்கு ஆடத் தெரியாது. பாட்டி, பரவால குடு, நான் சொல்லித்தரேன். நானும் அவகிட்ட கார்ட்ஸ் கொடுத்தேன். அவளும் பொறுமையா எனக்கு சொல்லிக் கொடுக்க கொஞ்சம் போர் அடிக்க, நான், இது சுவாரஸ்யமா இல்ல, வா வேற விளையாடலாம்னு சொல்லி பழைய கேரம், செஸ், டாயம் மற்றும் இன்னும் சில எடுத்துட்டு வந்தேன். பாட்டி, என்னடா இவ்ளோ எடுத்துட்டு வந்து இருக்க? நான், பாட்டி, இப்ப இதுல எது ஆடலாம் சொல்லுங்க. பாட்டி, அப்படின்னா டாயம் விளையாடலாம், சரியா? நானும் ஓகே சொல்லி இருவரும் ரொம்ப நேரம் டாயம் ஆடினோம். அப்படி ஆடிக்கொண்டிருக்க பாட்டி பாக்க யாரோ வந்திருக்க அவள் கொஞ்ச நேரம் அவளின் தோழியிடம் பேசிக் கொண்டிருக்க, அந்த சமயம் நான் மொபைல் பார்த்து கொண்டிருந்தேன். அதுல இன்னும் சில கேம்லாம் இருக்கான்னு பார்த்து கொண்டிருக்க, அதுல பாட்டி கூட விளையாடுற மாதிரி படங்கள் கூட இருக்கு போல என்று பார்க்க ஆரம்பிக்க போக போக எனக்கு பிடித்து போன படங்களா மாறிடுச்சு. என் மனசுல நானும் இந்த மாதிரி விளையாட்டுதான் விளையாடி என் லீவை ஓட்டணும் என்று முடிவு பண்ணேன். பாட்டியும் அவ தோழிக்கிட்ட பேசிட்டு வந்தா. வந்து, என்னடா இப்ப ஸ்டார்ட் பண்ணலாமா என்று கேட்க, நான், பாட்டி நாம வேற ஒரு கேம் ஆடலாம். பாட்டி, என்ன கேம்டா? நான், கேரம் ஆடலாம். பாட்டி, அதெல்லாம் நான் சின்ன வயசுல ஆடினதுடா. நான், பரவாயில்லவா. பாட்டி, சரிடா. நான், ஆனா நம்ம புதுசா பண்ணலாம். பாட்டி, எப்படி? நான், நீ காயினை பாக்கெட் பண்ணினா நீ சொல்றத நான் கேட்கணும், இதுவே நான் போட்டா நான் சொல்றத நீ கேட்கணும், சரியா? பாட்டி, இது நல்லா இருக்கே. இருவரும் கேம் ஸ்டார்ட் பண்ண முதல்ல நான் மூன்று காய் போட சின்னதா ஒரு டேர் கொடுத்தேன். அவளும் அதை செய்தாள். அப்புறம் அவ ஆச்சரியமா நாலு காசு போட எனக்கு டேர் கொடுத்தாள். பட் எனக்கு அவ கஷ்டமாதான் கொடுத்தா. அடுத்து நான் காயின் போட இந்த வாட்டி நேரா விளையாட்டுல இறங்கிட்ட. அவ எதிர்பார்க்கவே இல்ல. முதல்ல அவ இந்த விளையாட்டு வேணாம்னு சொன்னா நான் கண்டுக்காம விளையாடத் துவங்க பின் அவளும் என் கூட விளையாட ஸ்டார்ட் பண்ணா. நாங்கள் டெய்லி அதே விளையாட்டை விளையாடி கொண்டு இருந்தோம். அப்படி நான் என் செமஸ்டர் லீவ் என்ஜாய் பண்ணிட்டு இருக்க அதே சமயம் நான் பாட்டிய வெளியையும் கூட்டி போனேன். அப்புறம் மார்னிங் வாக்கிங்கும் போனோம். நாங்க வாக்கிங் போறத பார்த்து பாட்டியோட தோழிகளும் எங்க கூட வாக்கிங்க்கு வர ஸ்டார்ட் பண்ணாங்க. அவங்க என் கூடவும் நல்லா பேச நானும் அவங்க கூட நல்லா பேச ஸ்டார்ட் பண்ணேன். அப்படியே எங்க நாட்கள் விளையாட்டும் மற்ற என்டர்டெயின்மெண்ட்டுடன் போக. ஒரு நாள் நான் சாப்பிட்டு ரூமுக்கு போய் மீண்டும் ஹாலில் வர அங்கு பாட்டி அவளின் ஒரு தோழி கூட பேசிக் கொண்டிருந்தா.
ஏதோ அவர்கள் மும்மரமாக பேசிக் கொண்டிருக்க திடீர்னு பாட்டி தோழி அழ ஆரம்பிக்க பாட்டி அவளை சமாதானம் படுத்தி வீட்டுக்கு அனுப்பி வைத்தாள். அவள் போனதும் பாட்டி கிட்ட என்ன ப்ராப்ளம்னு கேட்டேன். அவளும் எல்லாம் சொல்ல அவளுக்கு வீட்டில் இருக்கிற ப்ராப்ளம்லாம் சொல்லி நானும் கேட்டுக்கொண்டிருந்தேன். பாட்டி, பாவம்டா அவ. நான், ஆமா, எனக்கும் அப்படிதான் தோணுது. பாட்டி, சரி போ, பாட்டிக்கு குடிக்க தண்ணீர் எடுத்துட்டு வா. நானும் போய் எடுத்துட்டு வந்து குடுக்க அப்ப எனக்கு ஒரு யோசனை வர அத அவகிட்ட சொன்னேன். நான், பாட்டி நாம ஏன் அவங்களையும் நம்ம விளையாட்டுல சேர்த்துக்க கூடாது? பாட்டி, அப்படியா சொல்ற? எனக்கும் அப்படிதான் தோணுது. நானே அதை பத்தி தான் உன்கிட்ட கேட்கணும்னு இருந்தேன். பரவாயில்ல, நீயே எடுத்து சொல்லிட்ட. நான், சரி, இதுக்கு அவங்க வேணாம்னு சொல்லிட்டாங்கன்னா? பாட்டி, கவலைப்படாத, நான் அவளுக்கு அக்கா மாறி, அவ என் கூட சேர்ந்து விளையாட மாட்டேன்னு சொல்ல மாட்டா. நான், அப்படின்னா ஓக். பாட்டியும் அவளிடம் பேசி ஓக் வாங்கி அவள் வருவதற்கு ஒரு நாள் முன்னாடி பாட்டியிடம் நான், பாட்டி முதல்ல நீயும் அவங்களும் ஆடுங்க, அப்புறம் நான் வரேன். பாட்டி, என்னடா சொல்ற? அவளுக்கு அந்த கேம் தெரியலன்னா என்ன பண்றது? நான், தெரியலனா நீங்க அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. பாட்டி, என்னமோ போ. மறுநாள் அவள் வந்தால் எங்க வீட்லயே மதிய உணவு சாப்பிட பின் அவர்கள் எதையோ பேசிக் கொண்டிருக்க நான் என் ரூமுக்கு போனேன். அப்புறம் பாட்டியும் அவளும் விளையாடத் துவங்க நான் அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு போக, அதுவும் இல்லாம பாட்டி நான் இல்லாம எப்படி விளையாடுறான்னு தெரிஞ்சிக்க நினைச்ச. ரெண்டு பேரும் நல்லாவே ஆடுனாங்க. அவள் போனதுக்கு அப்புறம் பாட்டி என்கிட்ட வந்து ஏண்டா வரல என்று கேட்க நானும் என்ன காரணம்னு சொன்னேன். நான், சரி நான் இல்லாம எப்படி நல்லா விளையாடுனியா? பாட்டி, ஆமாடா, இவ்ளோ நாள் உன் கூட ஆடிட்டு அவ கூட ஆனதும் நல்லா இருந்துச்சு, நிறைய கத்துக்கன. நான், சூப்பர் பாட்டி. பாட்டி, இனிமே நீ வேணாம், நான் அவ கூடவே அடிக்கிறேன். நான், என்ன பாட்டி சொல்ற? பாட்டி, சும்மா சொன்னேன்டா, நீ இல்லாம எப்படி? மறுநாள் அவள் வர பாட்டியும் அவளும் விளையாடி கொண்டிருக்க நானும் அவங்க கூட போய் விளையாட்டுல ஜாயின் பண்ணிக்கிட்டேன். போக போக எங்க விளையாட்டுல ஆட்களும் அதிகமாகி கொண்டு போக எனக்கும் பாட்டிக்கும் அது சந்தோஷமா இருந்துச்சு. இப்படியே என் போரான லீவ் வாழ்க்கை நல்லா ஒரு ஹாப்பியான நாட்களா போச்சு. இது நான் காலேஜ் போற டைம்ல கூட நடக்கும். காலேஜ் பக்கத்துல என்பதால சீக்கிரம் வந்து என் பாட்டி கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி மகிழ்ச்சியா இருப்போம். நாங்க டூருக்கு போகவும் பிளான் பண்ணி ஒரு மாசம் டூரும் போயிட்டு வந்தோம். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். அப்படி பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். மேலும் இந்த சேனலை சப்போர்ட் செய்யுங்கள். நன்றி.